நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் முப்பத்தி மூணு. நங்கூரமிட்டு நின்ற மென்டாசியத்தின் உட்பகுதியில் இருந்த அறையில் அமர்ந்திருந்த நோல்டன் தன்னுடைய வேலையில் கவனம் செலுத்த வீணாக முயற்சித்துக் கொண்டிருந்தார். அச்சத்தால் நடுக்கமுற்றிருந்த அவர் கடந்த சில மணி நேரங்களாக அந்த வீடியோவையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தார். ஒருவர் மட்டுமே அரங்கேற்றியுள்ள அந்த ஒன்பது நிமிட வீடியோவில் மேதமைக்கும் பைத்தியக்காரத்தனத்திற்கும் இடையில் ஏதேனும் ஒரு விஷயம் அந்தரங்கத்தில் தொங்காதா என்று ஆராய்ந்து கொண்டிருந்தார். நோல்டன் முதலில் இருந்து அதை வேகமாக ஓட்டி பார்த்தார். அதில் ஏதேனும் தடயத்தை தான் விட்டுவிட்டோமோ என்று தேடினார். அவர் மூழ்கி போயிருந்த கல்வெட்டை தாண்டி சென்றார். கருத்த மஞ்சள் பழுப்பு நிற நீர்மத்தை கடந்து சென்றார். அந்த கூம்பு மூக்கு கொண்ட நிழல் தோன்றும் கணத்தை தெரிவு செய்தார். அந்த காட்சியில் சுரங்க சுவற்றில் மங்கலாக தெரிந்த நிலை குலைந்த உருவத்தின் மீது சிவப்பு நிற பளபளப்பான ஒளி படர்ந்திருந்தது. நோல்டன் அந்த அச்சுறுத்தும் குரலை கேட்டார். அந்த மொழியின் அர்த்தத்தை விளக்கிக் கொள்ள பெரும் முயற்சி செய்தார். அந்த பேச்சில் ஏறத்தாழ பாதியிலேயே அந்த சுவற்றில் தெரிந்த நிழல் சட்டென்று பெரிதாக விரிந்து அந்த குரலின் ஒலி தீவிரமடைந்தது. தாந்தேயின் நரகம் புனைக்கதை அல்ல, அது தீர்க்க தரிசனம். துயரத்திலும் துயரம், வலி மிகுந்த துன்பம். இதுதான் நாளை என்பதன் நிலவமைப்பு. கட்டுப்படுத்தவில்லை என்றால் மனித குலம் ஒரு கொள்ளை நோயை போன்றும் புற்று நோயை போன்றும் தான் செயல்படும். நம்முடைய நன்மையையும் சகோதரத்துவத்தையும் பேணி காத்த இந்த பூமியின் அரவணைப்பு அடுத்தடுத்த தலைமுறைகளில் அதிகரித்தபடியே செல்கின்ற மக்கள் தொகை பெருக்கத்தால் ஏதும் செய்ய இயலாத நிலைக்கு ஆளாகிவிடும். நாம் நம்முள் இருக்கும் அரக்கர்களை வெளிக்கொண்டு வர வேண்டியிருக்கும். நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு உணவளிக்க நாம் சாகும் வரை போராட வேண்டியிருக்கும். இதுதான் தாந்தேயின் ஒன்பது சுற்றுகள் கொண்ட நரகம். அங்கே இவைதான் காத்திருக்கின்றன.
மால்தஸின் மறுக்க முடியாத கணிதவியலால் எதிர்காலம் நம்மை நோக்கி தன்னைத்தானே சுண்டி எறிகையில் அதன் முதல் சுற்றில் சுழன்று கொண்டிருக்கும் நாம் பாதாளத்தை நோக்கி வெகு வேகமாக வீழ்ச்சி உற நம்மை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நோல்டன் அந்த வீடியோவில் இருந்த காட்சியை அப்படியே நிறுத்தினார். மால்தஸின் கணிதவியலா? விரைந்து சென்று இணையதளத்தில் ஆராய்ந்ததில் புகழ்பெற்ற பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆங்கில கணிதவியலாளரும் மக்கள் தொகையியல் ஆய்வாளருமான தாமஸ் ராபர்ட் மால்தஸை பற்றிய தகவலை அவரால் பெற முடிந்தது. இந்த மால்தஸ் தான் மிகுந்த மக்கள் தொகை பெருக்கம் காரணமாக உலகளாவிய சீர்குலைவை இந்த உலகம் சந்திக்கும் என்று முன்னே யூகித்து சொல்லியிருக்கிறார். நோல்டனின் அபாய உணர்வை அதிகப்படுத்தும் வகையில் மால்தஸின் மக்கள் தொகை கோட்பாடு என்ற புத்தகத்தில் இருந்த விஷயங்கள் மிகவும் அச்சுறுத்தக்கூடியவையாக இருந்தன. பூமியில் மனிதனுக்கான வாழ்வாதாரத்தின் மீது மக்கள் தொகை பெருக்கமே பெரும் அதிகாரத்தை கொண்டதாக இருக்கும். ஏதோ ஓர் அற்ப ஆயுள் மரணம் அல்லது வேறு ஏதேனும் வகையில் மனித குலத்தை நிலைகுலையச் செய்யும். அதிலிருந்தே மனித குலத்தின் சீரழிவு தொடங்கும் என்பதுடன் மக்கள் தொகையை குறைக்கும் அதிகாரத்தை யாராவது கையில் எடுத்துக்கொள்வார்கள். இவைதான் மாபெரும் அழிப்பு இராணுவத்தின் முன்னறிவிப்பாளர்கள். அவர்கள் தங்களுக்குள்ளேயே இந்த பயங்கரமான வேலையை செய்து முடித்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த அழித்தொழிப்பு போரில் அவர்கள் தோற்று போய்விடுவார்கள் என்றால் நோய் காலங்கள், பேரழிவு நோய்கள், கொள்ளை நோய்கள் போன்றவை பயங்கரமாக தாக்கி முன்னேறும். அவை அவர்களில் ஆயிரத்திலும் ஆயிரமானவர்களை துடைத்தழிக்கும். வெற்றி முழுமையடையாத பட்சத்தில் தவிர்க்க முடியாத அசுரத்தனமாக பஞ்சம் முன்னோக்கி விரையும். அதன் ஒரே ஒரு வீச்சிலேயே இந்த உலகின் உணவுக்கேற்ற மக்கள் தொகையை அது நேர் செய்யும். இதயம் படபடக்க நிறுத்தப்பட்டிருந்த அந்த கூம்பு மூக்கு நிழலையே நோல்டன் உற்று பார்த்து கொண்டிருந்தார். கட்டுப்படுத்தாவிட்டால் மனித குலம் புற்றுநோயைப் போல் செயல்படும். கட்டுப்படுத்தாவிட்டால் அந்த வார்த்தையை உச்சரிக்கப்பட்ட விதம் நோல்டனுக்கு பிடிக்கவில்லை. தயங்கும் விரலால் அந்த வீடியோவை அவர் மீண்டும் ஓடவிட்டார்.
அந்த அச்சுறுத்தும் குரல் தொடர்ந்து பேசியது. ஒன்றும் செய்யாமல் இருப்பதே தாந்தேயின் நரகத்தை வரவேற்பதாகும். நெருக்கி அடித்துக்கொண்டு பசி பட்டினியால் பாவத்தில் உழன்று கொண்டிருப்பது. அதனால்தான் மிகவும் துணிச்சலுடன் நான் செயலில் இறங்கிவிட்டேன். சிலர் திகிலால் துயரமடையலாம். ஆனால் எல்லா மீட்புக்கும் விலை இருக்கிறது. என்னுடைய தியாகத்தை இந்த உலகம் ஒரு நாள் புரிந்து கொள்ளும். அதற்காகத்தான் நான் உங்களுடைய மீட்பாக வந்திருக்கிறேன். நான் தான் நிழல், மனிதகுலத்திற்கு பிந்தைய யுகத்தின் நுழைவாயில். நரகம்